தேங்காய் வேணுமா? ஏறி வந்து கேட்டான். நான் பாக்குறேன், எப்படி பாக்குறேன்டா. வேணுமாக்கம்? இந்த சாப்பிடுவியா? கொடுத்தா சாப்பிடுவியா? இந்த மாவா பார்த்து கொடுக்குறேன். ம் ஏ நீ சாக்கில் வைக்காதடா, சாக்கு அழுக்கா இருக்கு. போட்டு சாப்பிடல, அப்புறம் எதுக்கு கேட்குற?
ம், சாப்பிடவே இல்லை, கீழே போட்டான்.
அவனும் சாப்பிடல, நீயும் சாப்பிட மாட்ட. நான் இவனுக்கு கொஞ்சோண்டு கொடுத்து பார்க்குறேன். பூரா இது முந்திரி பருப்பா வருது. இந்த ம் வாங்கடா. அப்புறம் ஏன்டா வந்து கேட்குறீங்க? அதை சாப்பிட மாட்டேங்கிறீங்க. இப்போ சாப்பிட்ற மாதிரி கேட்குறது. வர வர ஒண்ணுமே திங்கிறது இல்லை. அவன் தான் திங்காம இருந்தா இவனு இவனாவது சாப்பிட்டுட்டு இருந்தா, இப்ப இவனும் சாப்பிட மாட்டேங்கிறான். ஏண்டா என்னையவே முடிச்சிட்டு இருக்க? பாக்குறத பாரு, நல்லா ஆளும் மூஞ்சியும். ம் ஈ வந்தான், இனிப்பு ஸ்மெல்லுக்கு ஈ வேற வந்துடுது.
ஜான்.
என்னடா உருண்டுகிட்டு இருக்கீங்க? தூங்குறதுக்கு படுக்கிறதுக்கெல்லாம் வேற இடமே இல்லை, கிச்சன்ல தான் எல்லாம்.
போதுமா?
கோதுமை வேற காய போடணும், காய போடாம எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. கவரெல்லாம் கோதுமைக்குள்ள கிடக்கு. கவரு டப்பா க்ளீன் பண்ணணும், காய போட்டு க்ளீன் பண்ணி அரைக்க கொடுக்கணும். வேணுமா? அப்படியே உள்ள கொடுத்தப்ப வாங்கல, இப்ப வேணும்னு கேக்குற. அப்படியே கொடுத்தேன் ஜொல்லு அடிச்சுட்டு சாப்பிட்றான். ஒரு இதெல்லாம் எச்சி, அவன் எச்சி எப்படி ஜொல்லு அடிச்சு சாப்பிட்டுருக்கான். இனிப்புடா, இனிப்புன்னா உனக்கு நல்லா இறங்கும்னு. இந்தா ஜான் சாப்பிட்றான். பப்பிக்கு வேணுமா? நல்லா முந்திரி பருப்பு. இருடா இருடா இருடா,
அவன் பேசுறது.
அவன் திங்க மாட்டான். நெய், முந்திரி பருப்பு, வெல்லம் எல்லாம் இருக்குல்ல, அதனால சாப்பிடுவாங்க. போதும். இந்த முந்திரி பருப்பு வேணுமா? விழுகுது பாரு, உதிருது. முந்திரி பருப்பு வேணுமா?
அவ்வளோதான், இன்னும் கேட்கக்கூடாது. டேஸ்ட் இவனுக்கு இனிப்புன்னா போதுமே. அன்னைக்கு தீபாவளிக்கு மைசூர் பாக் போட்டிருந்தேங்க. மூணு நாளா மைசூர் பாக் காலி ஆகிற வரைக்கும் என்னை விடவே இல்லை. நான் எங் நான் கிச்சனுக்குள்ள போனாலே போதும், பின்னாலே வந்துடுவான். அந்த மைசூர் பாக்கு ஸ்மெல்லு, நெய் வாசம், இனிப்பு, மூணு நாளாக அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது மைசூர் பாக் செஞ்சிருந்தது. நல்லா சாப்பிட்டான். இவனும் சாப்பிட்டான், பப்பியும் சாப்பிட்டான் மைசூர் பாக்கு. என்னடா மைசூர் பாக்கு சாப்பிட்டீங்கல்ல? ஆனா முறுக்கு செஞ்ச அன்னைக்கு கிட்ட கூட வரல. லாஸ்ட் காலியாக போகும்போது ஒரே ஒரு முறுக்கு சாப்பிட்டான். ஜான் இருந்தப்பெல்லாம் வாங்கல. மைசூர் பாக்கு நல்லா சாப்பிட்டாங்க, சூப்பரா சாப்பிட்டாங்க. அம்மா செஞ்சது வீட்டுல. என்னடா கால் கிலோ நெய் ஊற்றி செஞ்சேங்க. அரை கிலோ கடலை மாவுக்கு கால் கிலோ நெய் போட்டு சூப்பராக செஞ்சிருந்தேன். நல்லா சாஃப்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. என்னடா நல்லா இருந்தது இல்லடா அம்மா செஞ்ச மைசூர் பாக்கு? இன்னொரு தடவை செஞ்சு கொடுக்கவா? ஆ பப்பி இன்னைக்கு சாப்பிடல, நேற்று சாப்பிட்டான். நேற்று ஊட்டி விட்டேன் சாப்பிட்டான். இன்னைக்கு சாப்பிடல. எலி கொஞ்சம் மாதிரி போய் படுத்து கிடக்குது பச்சை அந்துக்குள்ள போய். இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா. பாக்குற பாரு. ஓடியாங்க, இங்கிட்டு வாங்க. சாப்பிடலாம்லடா, ஊட்டி விடவா? பெடிகிரி எல்லாம் ஊட்டி விட்டா சாப்பிட மாட்டான். இவனுக்கு என்னதான் கொடுக்கனே தெரியல. நானு சோறு பெடிகிரி கலந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறான், கறியில கலந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறான். இன்னைக்கும் பேசாம தயிர் ஊத்தி ஊட்டி விட்டுறவா?
ம்.
அப்படிதான் செய்யணும். நீ சாப்பிடலைன்னா இன்னைக்கு நைட்டு தயிர் ஊத்தி தான் ஊட்டி விடுவேன், சரியா? ஜான் சாப்பிட்டாங்க இன்னைக்கு, பெடிகிரி சாப்பிட்டான். நேற்று இவன் சாப்பிடவே இல்லை, நேற்று நைட்டு தான் சாப்பிட்டான். ம் இவனுக்கு கறியில கலந்து கொடுத்தாலும் சாப்பிட்ருவான், பெடிகிரியில கலந்து கொடுத்தாலும் சாப்பிட்ருவான். தயிர் தான் இவனுக்கு, வெறும் தயிர் கொடுக்கணும், சோறுல எல்லாம் கலந்து கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு கொண்டு போய் பாவம் தெரு நாய்க்கு தான், வெளியே உள்ள நாய்க்கு தான் போட்டேன். சாப்பிட்ருச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா இதுல இருந்தா காலி ஆயிடுச்சு. நாலு நாளா வெளியே தான் சாப்பாடு. இவங்க ரெண்டு பேருக்கு போடுற சாப்பாடு வெளியே தான் போகுது. ரெண்டு பேரும் சரியா சாப்பிட மாட்டேங்கிறாங்க நாலு நாளா. ஒருத்தன் மேல ஒருத்தன் போட்டி. இவன் சாப்பிடலைன்னா அவனும் சாப்பிட மாட்டேங்கிறான், அவன் சாப்பிடலைன்னா இவன் சாப்பிட மாட்டேங்கிறான். போட்டி ரெண்டு பேருக்கு சரியான போட்டி. எங்க காணோம்?
உள்ள போயிட்டான்.
போயிட்டியடா? அங்க வாடா. எங்கடா போயிட்ட? உன்னைய பத்தி தான்டா பேசிட்டு இருக்கேன். சரி ஓகே, வேலை இருக்கு, வேலையை பார்ப்போம். டாட்டா சொல்லு எல்லாருக்கும், டாட்டா சொல்லு. அங்க பாரு, படுத்திருக்கிறத பாரு. நல்லா எலி குஞ்சு மாதிரி படுத்திருக்காங்க, எலி குஞ்சு மாதிரி.
சாப்பிடலையா? ஊட்டி விடவா? அம்மா ஊட்டி விடவாடா? சோறு ஊட்டி விடவா? ஆ அது சாப்பிட்றியா? ஊட்டி விட்டா சாப்பிடுவியா? தயிர் திங்கிறானா? போதும், கொடுக்க வேணாம். அங்க உங்க அப்பாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான் போயிட்டு. என்கிட்ட கேட்டான், நான் பாதி தான் அவன் தான் சாப்பிட்டுருக்கான். நான் ஒன்று எடுத்துட்டு வந்தேன், ஒரு லட்டு எடுத்துட்டு வந்தேன், பாதி லட்டு அவன் தான் சாப்பிட்டுருக்கான். பாசிப்பருப்பு லட்டு. சரி இங்க வேணாம், இங்க வா, அம்மாட்ட இருக்கு, வா, அம்மா தரேன் வா. இந்தா ஜானு, இந்த அம்மாட்ட இருக்கு பாரு. நான் பொய் சொல்றேன்னு தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. பப்பி அங்க ஓடிட்டான். பாய்.